நவராத்திரி ஒன்பது நாட்கள் ரொம்ப சிறப்பாக நம்மளும் கொண்டாடுறோம், மற்றவங்களும் கொண்டாடுறாங்க இல்லையா? நவராத்திரி முதல் நாள் என்னைக்கு வந்து அந்த கொலு வைக்கணும், கலசம் எடுத்து வைக்கிற நாள் என்னைக்கு வைக்கலாம், நவராத்திரி முதல் நாளின் சிறப்பு என்ன, அன்னைக்கு எந்த தெய்வத்தை வழிபடணும்?
முதல் நாள் அவளுக்கு வந்து அவளுடைய நிறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான ஒரு ஆரஞ்சு ஷெல்லோ. நான் கட்டியிருக்கேன் இந்த புடவைக்களை தான். நவராத்திரிக்கு ஒரு க ஒரு கதை உண்டு. நான் ஆன்மீக பரிகாரத்தில் ஏற்கனவே I think last year இந்த கதை நான் சொல்லியிருக்கேன். பட் இப்போ நிறைய நியூ வியூவர்ஸ் இருக்கிறதுனால நான் திரும்பவும் நான் சொல்கிறேன். ஒரு ராஜா இருந்தான். வாராகி, வைஷ்ணவி, கௌமாரி, இந்திராணி இப்படி இந்த படைகளோட அந்த காளி வந்து வெத்தலை, பாக்கு, பழம், தேங்காய், மஞ்சள் கயிறு.
ரொம்ப அழகா சிறப்பா நவராத்திரிக்கு ரெண்டு ஸ்டோரி சொல்லியிருக்கீங்க மேம். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். தினம் தினம் மேம் வந்து நமக்கு நல்ல தகவல் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கான டாப்பிக்கை மேடம் கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம். வணக்கம் மேம்.
வணக்கம். வணக்கம்.
மேம், ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு புதிய தகவல் நீங்க கொடுத்துட்டு வரீங்க, ஒவ்வொரு புதிய பரிகாரம் சொல்றீங்க. அதாவது நீங்க யூ நீங்க பயன்படுத்தி அதன் மூலமா பலனடைஞ்ச பரிகாரம் நிறைய சொல்லியிருக்கீங்க மக்களுக்கு.
ஆமாம்.
இன்னைக்கான டாபிக் மேம், இப்ப வர இருக்கின்ற நவராத்திரி. நவராத்திரி ஒன்பது நாட்கள் ரொம்ப சிறப்பா நம்மளும் கொண்டாடுறோம், மற்றவங்களும் கொண்டாடுறாங்க இல்லையா? இப்போ நார்த் சைட்லலாம் தசரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொண்டாடுறாங்க. இந்த நவராத்திரி முதல் நாள் என்னைக்கு வந்து அந்த கொலு வைக்கணும், கலசம் எடுத்து வைக்கிற நாள் என்னைக்கு வைக்கலாம், நவராத்திரி முதல் நாளின் சிறப்பு என்ன, அன்னைக்கு எந்த தெய்வத்தை வழிபடணும் மேம்?
இப்போ நம்ம அமாவாசை வந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி வருது, மகாலய அமாவாசை. ஸோ அந்த அமாவாசை அன்னைக்கு சாயந்தரமே என்ன பண்ணுவோன்னா கலசம் வச்சுருவாங்க. அந்த ஒரு சாஸ்திரத்துக்கு ஏதாவது ஒரு பொம்மை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருவாங்க. அக்டோபர் மூணாம் தேதி காலையில் அன்னைக்கு பிரதம திதி தான். அன்னைக்கு தான் first day of Navaratri. So அன்றைக்கி யாரை வழிபடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மா சைலபுத்திரின்னு பேர். இந்த மா சைலபுத்திரி வந்து முதல் நாள் அவளுக்கு வந்து அவளுடைய நிறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான ஒரு ஆரஞ்சு ஷெல்லோ. நான் கட்டியிருக்கேன் இந்த புடவைக்களை தான், இந்த மா சைலபுத்திரியோடது. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த எல்லோ கலர் புடவை கட்டிட்டு அன்றைக்கி வந்து விளக்கேற்றி அம்பாளுக்கு எல்லா நெய்வேத்தியமும் மஞ்சள் கலர்லேயே பண்ணலாம். இந்த நெய்வேத்தியம் வந்து நம்ம எலுமிச்சம்பழ சாதம் பண்ணலாம், வெண்பொங்கல் பண்ணலாம், இல்லைன்னா கேசரி பண்ணலாம். கேசரியில் கேசர் கலர் போடாமல் அந்த குங்குமப்பூ இருக்கு இல்லைங்களா, அது பாலில் வந்து போட்டு, ஏன்னா இந்த நெய்வேத்தியத்தில் கண்டிப்பாக அது ஏதாவது பால் வந்து கலக்கணும் அப்படின்னு வந்து இந்த சைலபுத்திரிக்கு உள்ளது. ஸோ இந்த அம்மனுக்கு வந்து நீங்கள் ஏதாவது பாலில் வந்து நம்ம பால் பாயசமாக பண்ணலாம், அதில் கேசர் சாஃப்ரன் கலந்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு நெய்வேத்தியத்தை அந்த அம்பாளுக்கு கண்டிப்பாக பண்ணலாம். இது கொலு வைக்கிறவங்களுக்கு. கொலு வைக்காதவங்க நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கி சாயங்காலம் இந்த மாதிரி மஞ்சள் கலரில் ஒரு புடவையை கட்டிட்டு விளக்கேற்றி துர்காஷ்டகம் சொல்லலாம், லலிதா சகஸ்ரநாமம் சொல்லலாம், லலிதா திரிசதி சொல்லலாம், தேவி மகாத்மியம் படிக்கலாம். ஷியாமள தண்டகம்னு ஒன்று இருக்குது. இந்த ஷியாமள தண்டகத்தை இந்த நவராத்திரி டைமில் சொன்னால் ரொம்ப விசேஷம். ஸோ அதையும் நீங்கள் சொல்லலாம். ஒரே ஸ்லோகத்தை டெய்லி சொல்லலாம், இல்லை மகிஷாசுர மர்தினி இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம், இல்லை ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான ஸ்லோகங்கள் நம்ம படிக்கலாம். இது எல்லாமே நம்மளோட இஷ்டம்தான். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம மஞ்சள் நிறத்தில் ஒரு பூவை வந்து சுவாமிக்கு போட்டு அர்ச்சனை பண்ணுறதுல செண்பகம் எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு செண்பகமோ ஒரு பத்து செண்பகமோ எடுத்து அந்த நீங்கள் விளக்கேற்றி பூஜை பண்ணுறீங்க இல்லையா, அந்த விளக்குக்கு வந்து செண்பக மலரால் அர்ச்சனை பண்ணுங்கள். ஸோ இந்த ஃபஸ்ட் டே ஆஃப் நவராத்திரியில் சாயங்கால நேரத்தில் ஏதாவது ஒரு சுண்டலும் கண்டிப்பாக நம்ம வைக்கணும். ஸோ கடலைப்பருப்பு வந்து நீங்கள் ஊற வச்சு சுண்டல் பண்ணுறதும் ரொம்ப விசேஷம். முதல் நாள் நவராத்திரியில் மா சைலபுத்திரியை நம்ம வணங்கலாம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். முதல் நாள் நவராத்திரியை எந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாகவே நவராத்திரியின் சிறப்புகள் அப்படின்னா எதை மேம் சொல்லலாம்? இதனால தான் நம்ம நவராத்திரின்றதே கொண்டாடுறோம் அப்படின்னா?
நவராத்திரிக்கு ஒரு க ஒரு கதை உண்டு. நான் ஆன்மீக பரிகாரத்தில் ஏற்கனவே I think last year இந்த கதை நான் சொல்லியிருக்கேன். பட் இப்போ நிறைய நியூ வியூவர்ஸ் இருக்கிறதுனால நான் திரும்பவும் நான் சொல்கிறேன். ஒரு ராஜா இருந்தான். அந்த ராஜா வந்து காளியினுடைய பயங்கரமான பக்தன். அப்போ அந்த ராஜா வந்து என்ன பண்ணுறான், நாடு இழந்து எல்லாத்தையுமே இழந்து நான் இப்படி ஆயிட்டனே அப்படின்னு சொல்லும் பொழுது காளி தேவி வந்து அவன் க அவனுக்கு பிரத்யட்சமாக தோன்றி சொல்கிறான், இந்த நதியில் ஓடுறது இல்லையா, பக்கத்தில் மண், இந்த தண்ணியும் இந்த மண்ணையும் வச்சு என்ன நீ வந்து சிருஷ்டி பண்ணு, இந்த காளி ரூபத்தை நீ பண்ணு. பண்ணிட்டு ஒன்பது நாட்கள் இந்த அமாவாசையிலேருந்து ஒன்பது நாட்கள் நீ வந்து என்னை பூஜை பண்ணு. பத்தாவது நாள் விஜயதசமின்னு சொல்கிறோம் இல்லையா, வெற்றியை தேடி கொடுத்த நாள். இந்த பத்தாவது நாளான விஜயதசமி அன்று நான் வந்து உனக்கு ராஜ்யத்தை திரும்ப மீண்டும் தரேன், நீ அவன் கூட போய் போரிடு, நான் வரேன் உன் கூட அப்படின்னு சொல்கிறா. ஸோ தேவியினுடைய கூட இருக்கக்கூடிய சப்த கன்னிகள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஒன்பது சப்த கன்னி வந்து ஏழு, பட் ஒன்பது நவ கன்னிகளும் இருக்காங்க. இவங்கெல்லாம் வாரியர்ஸு. யாருன்னா வாராகி, வைஷ்ணவி, கௌமாரி, இந்திராணி, இப்படி இந்த படைகளோட அந்த காளி வந்து பத்தாவது நாள் இந்த ராஜாவுக்கு துணை போய் அவங்க எல்லாரும் அதை வென்று நாட்டை ராஜ்யத்தை அவ மீண்டும் திருப்பி தரா. அப்போது ராஜா வந்து சொல்கிறார், இப்படி என் கூட நீ வந்து எனக்கு ராஜ்யத்தை மீட்டு கொடுத்துட்டே, நான் என்ன உனக்கு பண்ணணும்னா வருடா வருடம் இந்த மகாலய அமாவாசையிலேருந்து மண் பொம்மைகளை பிடித்து வைத்து யாரெல்லாம் என்னை வணங்குறாங்களோ அவங்களுக்கு நான் வேண்டிய வரத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறா. அது ராஜாவுடைய ரெக்வெஸ்ட். ராஜா சொல்கிறார், நீ வந்து இந்த மாதிரி பண்ணணும்னு அம்பாள்கிட்ட கேட்கும் பொழுது இது ஒரு புராண கதை உண்டு.
மகிஷாசுரனை வதம் பண்ணுறா. மகிஷன்னா எருமை, எருமை ரூபத்தில் இருக்கான் அந்த அரக்கன். ஸோ மகிஷனை வதம் பண்ணி மகிஷாசுர மர்தினியாக இந்த ஒன்பது நாட்களும் தபஸ் பண்ணி சப்த கன்னிகளும் கூட அவளுக்கு வந்து வாராகி, ராஜசியாமளா, பால திரிபுர சுந்தரி எல்லாருமா சேர்ந்து அந்த சக்திகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து மகிஷாசுரனை வதம் பண்ணுறாங்க. ஸோ மகிஷாசுர மர்தினியாக இவ வந்து நமக்கு இருக்கா. இப்படி இந்த நவராத்திரிக்கு பல கதைகள் உண்டு. ராமர் வந்து அயோத்தியாவில் சீதையை, அதாவது ராவணனை வந்து இந்த ஒன்பது நாட்களும் வதம் பண்ணுறார். பத்தாவது நாள் தசரா, பத்தாவது நாள் வந்து தசம்னா பத்து, தசரா அன்னைக்கு அவர் வந்து ராவணனை வீழ்த்துகிறார். ஸோ ராவணனை வீழ்த்தி அந்த நாளை தசராவாக கொண்டாடி தீபாவளி அடுத்த அமாவாசை வருது இல்லையா, தீபாவளிக்கு அவர் அயோத்தியா வரார். அதனால தான் தீபங்களை ஏற்றி ஒளி வீசி தீபாவளி கொண்டாடுகிறோம். ஸோ அந்த காலத்தில் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நமக்கு இது வந்து மாறுகிறது. நம்மளுடைய இந்த பண்டிகை முறைகள் வந்து நமக்கு மாறுகிறது. ஸோ இந்த தசரா, இந்த விஜயதசமியை கொண்டாடுவதற்கு பல காரணங்களும் பல பல வகையிலையும் இதை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் கொண்டாடி இருக்கிறார்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க மேம். மேம், இப்போ வந்து நம்ம நவராத்திரி வந்து ஒரு சில பேர் கொலு வைப்பாங்க, ஒரு சில பேர் கொலு வைக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அந்த ஃபஸ்ட்டு டே ஆஃப் அந்த நவராத்திரி அன்னைக்கு வந்து என்ன மாதிரி பொருட்களை வந்து நம்ம சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கலாம்?
கண்டிப்பாக புஷ்பங்கள் கொடுங்க. பூ, அதாவது வெத்தலை, பாக்கு, பழம், தேங்காய், மஞ்சள் கயிறு அண்ட் கண்ணாடி வளையல், இது கண்டிப்பாக கொடுங்க. ரிட்டர்ன் கிஃப்டெல்லாம் இப்போ வந்தது தாங்க. நம்ம அதாவது அந்த ரிட்டர்ன் கிஃப்ட்டை என்ன கொடுக்குறோங்கிறதுக்கு இன்றைக்கி இன்னோவேட்டிவாக நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. பட் வெத்தலை, பாக்கு, பழம், தேங்காய், மஞ்சள் கயிறு இதுதான் வந்து மஸ்ட்டு புஷ்பத்தோடு சேர்த்து கொடுக்கறது.
ரொம்ப அழகா சிறப்பாக நவராத்திரிக்கு ரெண்டு ஸ்டோரி சொல்லியிருக்கீங்க மேம். நீங்கள் ராமர் கதையும் சொன்னது வெகு சிறப்பு, நல்லா இருந்தது மேம் நீங்கள் சொன்ன தகவல்.
ஆமாம்,
நன்றி.
தேங்க்யூம்மா, thank you.